தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தோம்னு சொன்னா இருபதாம் தேதி. இந்த இருபதாம் தேதியில வந்து மிக முக்கியமான ஒரு மூன்று விடயங்களை பற்றி தான் இன்றைக்கு பேசலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அதுல முதலாவது விடயம் வந்து நேற்றைய தினம் அழுக்கடை நீதிமன்றத்துல நடந்திருக்கக்கூடிய அந்த கணேமுள்ள சஞ்சீவ அந்த கொலையினுடைய தொடர்பு பட்டிருக்கின்ற நிறைய விடயங்கள் வந்து வெளியில வந்திருக்குது. அது சம்பந்தமான விடயங்களை பார்க்க போறோம். இரண்டாவது விடயம், ஆஹ் வடக்கு வந்து ஒரு கல்வியலாளரை இழந்திருக்கு. இது மிகவும் சோகமான ஒரு விடயம். இந்த இறப்பு வந்து சாதாரணமாக நடக்கவில்லை, சில காடையர் குழுக்களினால் நடத்தப்பட்டிருக்குது. இது இதுல வந்து ஒரு அதிபர் ஒருவர் இழ உயிரிழந்திருக்கிறார். இது சம்பந்தமான விடயங்களை பார்க்க இருக்கிறோம். இது மாத்திரம் இல்லாம மூன்றாவது விடயம் வந்து இந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான விவகாரம். இந்த மூன்று விடயங்களை பற்றியும் தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இது பார்க்கறதுக்கு முதல்ல வந்து முதல் தடவையா நீங்க எங்களோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. ஏன்னு சொல்லி சொன்னா இதன் மூலமாக நாங்கள் அடுத்தடுத்து பேசக்கூடிய பல விடயங்களையும் பேசலாம். நீங்களும் எங்களோட உங்களோட கருத்துக்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்க முதலாவதாக பார்க்கக்கூடிய அந்த விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கணேமுள்ள சஞ்சீவ அவருடைய கொலையும் அதனுடைய தொடர்பு பட்டிருக்கக்கூடிய அந்த விடயங்களையும் தான் இன்றைக்கு முதலாவதா நாங்க பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அழுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வச்சு கணேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்பட்டு அந்த கொலை நடந்து எட்டு மணி நேரத்துக்குள்ள குற்றவாளி கைது செய்யப்பட்டிருந்தார். அது மாத்திரம் இல்லாம இந்த கொலைக்காக இவர் ஒன்றரை கோடி ரூபாய் பேரம் பேசினதோட அதுல ரெண்டு லட்சத்தை ஏற்கனவே வாங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் காவல்துறை விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருக்குது. இந்த கொலை சந்தேக நபர் கல்பிட்டியில இருந்து படகுல ஏறி நாட்டை விட்டு தப்பிக்கிறதுக்கு தயாராகி வந்த நிலையில தான் காவல்துறைக்கு கிடைச்ச அந்த தகவல்களின் அடிப்படையில அவர் வந்து தேடுதல் நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டார். இந்த துப்பாக்கி சூடு நடத்தின நபர் வந்து ஒரு முப்பத்தி நான்கு வயதுடைய முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் அப்படின்னு சொல்லி அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். இருந்த போதும் இது இவருடைய புனைபெயராக இருக்கலாம், இது இவருடைய சொந்த பெயர் இல்லை என்ற மாதிரியும் கருத்துக்கள் எல்லாமே வந்து வெளியாகி கொண்டு இருக்குது. அதாவது ஒன்றரை ரூ ஒன்றரை மில்லியன் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தத்துக்காகத்தான் அவர் நீதிமன்றத்துல வச்சு இந்த கொலையை செய்தார் அப்படின்னு சொல்லியும் தெரிய வந்திருக்குது. இது மாத்திரம் இல்லாம துபாயில இருக்கக்கூடிய ஒரு பாதாள உலக குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற கெகல் பத்தர பத்மேவின் அவருடைய ஒரு நெருங்கின கூட்டாளிகிட்ட இருந்துதான் இந்த கொலை ஒப்பந்தத்தை இவர் பெற்றுக்கொண்டதாக வந்து போலீஸ் விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருக்கு. அது மாத்திரம் இல்லாம இந்த சந்தேக நபர் வந்து அதிகளவான ஐஸ் பழக்கத்துக்கு, ஐஸ் போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவரா இருக்கிறார். அப்ப அந்த ஐஸ் போதைப் பொருளை பெற்றுக் கொள்றதுக்காக பணத்தை திரட்டுறதுக்காகத்தான் அவர் இந்த ஒப்பந்த கொலைகள்லையும் ஈடுபட்டிருக்கிறதாகவும் வந்து தெரிய வருது. இது மாத்திரம் இல்லாம இந்த நீதிமன்ற வளாகத்துல வந்து இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தின பிறகு புத்தளம் பாலவியவில இருக்கக்கூடிய காவல்துறை சிறப்பு படையினரால் அமைக்கப்பட்ட அந்த காவல் சோதனை சாவடியில வந்து வேன் சோதனை செய்யப்பட்ட போதுதான் சந்தேக நபர் தான் ஒரு வழக்கறிஞர் என்று சொல்லி வழக்கறிஞர் ஒரு அடையாள அட்டையை காட்டி அந்த சோதனையை தவிர்க்க முயன்றிருக்கிறார். இருந்தாலும் அவருடைய சந்தேகம், அவருடைய நடத்தையில ஒரு சந்தேகம் அடைஞ்ச அந்த சிறப்பு படை அதிகாரிகள் தங்களோட மொபைல் போன்களில் வந்து அந்த நீதிமன்ற துப்பாக்கி சூடு நடத்தின அந்த சந்தேக நபற்ற புகைப்படத்தையும் வேன்ல இருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர் என்று சொல்லி சொன்ன தொல்லின அந்த நபரின் புகைப்படத்தையும் வந்து ஒப்பிட்டு பார்த்திருக்கிறோம். அந்த புகைப்படம் வந்து வேன்ல இருந்த அந்த நபரோட படத்துல நபரோட வந்து ஒத்து போனதால இருந்ததால உடனும் அதுக்கு பிறகு வந்து விசாரணைகளை எல்லாமே வந்து நடத்தி இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாம இதுல வந்து ஒரு பெண் ஒருவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி தெரிய வந்திருக்கு. அந்த பெண் வந்து துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள கொண்டு வந்து இந்த சந்தேக நபருக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த பெண் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம் என்ற வீதியைச் சேர்ந்த பின்புற தேவகி இஷாரா செவ்வந்தி என்று சொல்லி தகவல் வெளியாகி இருக்குது. இவர் வந்து போதைப் பொருள் கடத்தல்கள்ல ஈடுபட்டிருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்குது. இவரை கைது செய்யறதுக்கு தான் இப்ப வந்து காவல்துறையினர் வந்து அதிரடியான நடவடிக்கை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டிருக்கிற நேரம் இந்த பெண்ணை வந்து கண்டுபிடிச்சு தர்றவங்களுக்கு வந்து ஒரு போலீசால வந்து பரிசு தொகையும் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்குது. இந்த கணியமுள்ள சஞ்சீவனுடைய படுகொலை சம்பவம் தொடர்பா நீர்கொழும்பு காவல் நிலையத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரி ஒருவர் வந்து கொழும்பு குற்றப்பிரிவால வந்து இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது நீர்கொழும்பு தலைமையக காவல் நிலையத்துல இணைக்கப்பட்டு குற்றவியல் பிரிவுல பணிபுரிகின்ற இந்த நபர் பாதனிய பகுதியினை சேர்ந்து இருபத்தி ஐந்து வயதுடையவர் அப்படி என்று சொல்லி காவல்துறையினர் தெரிவிச்சிருக்கணும். கனேமுள்ள சஞ்சீவனுடைய துப்பாக்கி சூடு சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபரான பின்புற தேவகே செவ்வந்தி வீரசிங்க விட்டு அவர் வந்து தொலைபேசி உரையாடல்ல ஈடுபட்டதுக்கான ஆதாரங்களை வந்து காவல்துறையினர் கண்டுபிடிச்சதை அடுத்துதான் இந்த ஒரு கைது நடவடிக்கை வந்து நடந்திருக்குது. ஆரம்ப கட்ட வாக்குமூலங்களை பதிவு செய்ததுக்கு பின்னர் இந்த கைது செய்யப்பட்ட அதிகாரி மேலதிக விசாரணைகளுக்காக வந்து கொழும்பு குற்றப்பிரிவுக்கு அழைத்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். இதுக்கு பிறகுதான் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாம் ஆரம்பமாகும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இரண்டாவது விடயம், யாழ்ப்பாணத்துக்கு பயணித்துக் கொண்டிருந்த நேரத்துல தனங்கிளப்பு பகுதியில வைத்து ஒரு காடிகர் குழுவினால தாக்குதல் நடத்தப்பட்டு ஒரு அதிபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த உயிரிழப்பு வடக்கு பொறுத்த வரைக்கும் மிகவும் துன்பமான ஒரு சம்பவமா, ஒரு சிறந்த கல்வியலாளரை இழந்திருக்கிறோம் என்று சொல்லி அவ்வளவு தூரத்துக்கு ஒரு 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 வேதனையை வந்து உருவாக்கி இருக்கு. அது அந்த சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால், கிளிநொச்சி பூநகரி மத்திய கல்லூரியின் தற்போதைய அதிபரும் ஓய்வு பெற்ற முன்னாள் அதிபர் ஒருவரும் கடந்த சனிக்கிழமை, அதாவது பதினஞ்சாம் தேதி பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு இரவு வேளையில பயணிச்சு கொண்டு இருந்திருக்கணும். இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்த நேரம் தனங்கிளப்புக்கு அண்மிச்ச ஒரு பகுதியில நிறை போதையில வந்த ஒரு காடையர் குழு ஒன்று இவர்களை கொடூரமான முறையில தாக்கி இருக்கணும். இந்த தாக்கப்பட்ட நிலையில வந்து இவர்கள் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட நிலையில இன்றைய தினம் இந்த ஓய்வு பெற்ற அதிபர் விசுவாசம் அவர்கள் இன்றைய தினம் உயிரிழந்திருக்கிறார். இந்த செய்தி வந்து கல்வி புலத்துக்கு ஒரு பெரிய பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய உபதலைவர் தீபன் திலீசன் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இது சம்பந்தமா அவர் ஒரு ஊடக அறிக்கை ஒன்றையும் வந்து வெளியிட்டிருக்கிறார். அந்த ஊடக அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், பொதுமக்களின் வாகனங்கள் வந்து ஏற்கனவே இந்த பகுதியில காடையர்களால கொள்ளையடிக்கப்பட்டு வந்திருக்கிறத வந்து அறிய முடியுது. இவ்வாறான குற்ற செயல்கள் நடைபெற்று வர்ற நிலையில காவல்துறையினர் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பான எந்த விதமான நடவடிக்கை எடுக்க போயினம் என்று சொல்லி இவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது மாத்திரம் இல்லாம இன்றைக்கு ஒரு கல்வியலாளற்ற உயிர் பறிக்கப்படுற அளவுக்கு இந்த நிலைமை போயிருக்குது. இது இலங்கையில, அதுவும் குறிப்பா தமிழ் பகுதிகள்ல சாதாரண மக்கள் கூட ஒரு பாதுகாப்பா பயணிக்க முடியாது என்ற ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அது மாத்திரம் இல்லாம எங்களோட கடமைகள் நிமித்தம் ஒரு சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சென்று வர முடியாத அளவுக்கு வந்து ஒரு காடையர் குழுவின் ஆதிக்கம் தலை தூக்கி இருக்கிற நிலையில இத்தகைய சம்பவங்களை அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறன்றது வந்து ஒரு வன்மையான கண்டனத்துக்குரிய விஷயமா இருக்குதுன்னு சொல்லியும் இதை வந்து இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையா கண்டிக்குது அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாம வடமாகாணத்துல சட்டத்தின் ஆட்சி நடைபெறுதா இல்லைன்னு சொன்னா காட்டாட்சி நடக்குதா என்று சொல்லியும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏற்கனவே செம்மணி மனித புதைக்குழி இருக்கிற இடமா அடையாளம் காணப்பட்டிருக்கு. ஏனென்றா உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிருஷாந்தி அப்படின்னு சொல்லி பலர் அங்க புதைக்கப்பட்டிருந்த சம்பவம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு பேசு பொருளாகின விடயம், இன்றைக்கு வரைக்கும் அது எவ்வளவு ஒரு சோகத்தை தரக்கூடிய விஷயம் என்று எல்லாருக்குமே தெரியும். இந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால் அரியாலை சித்துப்பாத்தி இந்துமயான விவகாரம் இங்கேயும் வந்து இது வந்து மனித புதைகுழியாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில வந்து பணிகள் ஆரம்பமாகும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த விடயம் சம்பந்தமா பார்ப்போம். அரியாலையில இருக்கக்கூடிய சித்துப்பாந்தி இந்து மயான பகுதியில மின்தகன மேடை அமைக்கிறதுக்காக அந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த பொழுது, அதுக்காக ஆழமா கிடங்கு தோண்டி கொண்டிருந்த பொழுது அங்க வந்து மனித எச்சங்கள் வந்து அதாவது மனித எலும்பு கூடுகள் வந்து அடையாளம் காணப்பட்டிருந்தது. அந்த அதோட அந்த பணிகள் இடைநிறுத்தப்பட்டு அதுக்கு பிறகு அது வந்து நீதவானுடைய பார்வைக்காகவும் சட்ட வைத்திய அதிகாரியினுடைய பார்வைக்காகவும் வந்து விடப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அவர்கள் சென்று அங்க வந்து பார்வையிட்டு இருந்துச்சு. இந்த விவகாரத்துல அடுத்த கட்டமா அந்த பகுதியில அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லியும் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது. இந்த மீட்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனித எச்சங்கள் இன்னும் ஒரு மனித புதைகுழியின் தோற்றுவாயா இருக்குமா என்று சொல்லியும் ஒரு அச்சங்கள் இருக்கு. இதுக்கு சில காரணங்கள் எல்லாம் சொல்லப்படுது. அது என்னன்னு சொன்னா, செம்மணி ஏற்கனவே மனித புதைகுழியா அறியப்பட்ட ஒரு பகுதியா இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா அங்க கிருஷாந்தி உள்ளிட்ட பலர் அங்க கொன்று புதைக்கப்பட்டிருந்துச்சுன்னா செம்மணியில அமைந்திருக்கக்கூடிய அந்த இராணுவ முகாமுக்கு நெருக்கமான பகுதியில இப்பவும் வந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்துச்சு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப மீட்கப்பட்டிருக்கிற எலும்புக்கூடுகள் நில மட்டத்துல இருந்து ரெண்டடி ஆழத்துலதான் மீட்கப்பட்டிருக்குது. இப்ப மயானத்துல அடக்கம் செய்யப்படுற சடலங்கள் வந்து ரெண்டடி ஆழத்துல அடக்கம் செய்யற இல்ல, எலும்பு கூடுகள் வந்து நில மட்டத்தில இருந்து ரெண்டடி ஆழத்துல இப்ப மீட்கப்பட்டிருக்கு. இந்த எலும்பு கூடுகள் வந்து இந்த சமய சடங்குகள் செய்ததுக்கு பிறகு முறைப்படி அடக்கம் செய்யப்பட்ட உடல்கள் இல்லை என்ற ஒரு வலுவான அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. இன்றைய தினம் நாங்க இந்த மூன்று விடயங்களை பற்றி பார்க்க பார்த்திருக்கிறோம். உங்களோட கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம். அதுக்கு எங்களோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது மாதிரி பல விடயங்களை நாங்க தொடர்ந்து பேசுவோம். இதுல ஒரு குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னு சொல்லி சொன்னால், எங்க நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்குன்னு தெரியாத ஒரு நிலைமையில தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் இல்லையோ? என்னன்னு சொல்லி சொன்னா, அடிக்கடி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு பக்கம் எவ்வளவோ ஒரு நன்மை தரக்கூடிய இழப்புகள் நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு தூரம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு உயிர் ஆபத்து, எந்த நேரத்துல எந்த ஆபத்து வரும் என்று சொல்லி தெரியாது. என்னன்னு சொன்னா சாதாரணமா நாங்க உண்டு எங்கட வேலை உண்டுன்னு சொல்லி இருக்கைக்குள்ள கூட எந்த ஆபத்து எங்களை நோக்கி எப்படி வரும்னு சொல்லி தெரியல. ஆக மொத்தத்துல ஒரு பயங்கரமான சூழ்நிலையில தான் நாங்க இருக்கிறோம். என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த கொலை சம்பவத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, சாதாரணமா ஒரு நீதிமன்றத்துக்குள்ள அந்த துப்பாக்கியை கொண்டு போயிட்டு அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு இருக்கணும்னு சொன்னா, அப்ப இந்த ஆஹ் ஆப்பிரிக்கா போன்ற சில நாடுகள்ல வந்து பார்த்தோம்னு சொன்னா அந்த சாதாரணமா துப்பாக்கியோட தெரியிற மாதிரி தான் எங்க கலாச்சாரம் மாறிக்கொண்டு வருதா என்றெல்லாம் பல கேள்விக்குறியான விடயங்கள் எல்லாம் இருக்குது. ஆக மொத்தத்துல எங்கட இலங்கை எந்த நிலைமைக்கு போக போகுதுன்னு சொல்லி தெரியல. ஆக இந்த வந்திருக்கக்கூடிய புதிய அரசாங்கம் இதுக்கான சரியான வழிமுறைகளை எல்லாம் ஏற்படுத்தி ஒரு சீரான சட்ட நடைமுறையை இறுக்கமாக்கணும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்றேன். இது மாதிரி பல விடயங்களை தொடர்ந்து பேசுவோம். நன்றி.